Hello friends, welcome back to my channel cooking with Kaviraj. எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, இன்றைக்கி ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கோதுமாவும் நாட்டு சக்கரை வச்சு ஒரு சூப்பரான வாயில் வச்சோன்னே நல்லா கரைஞ்சி தொண்டையில் வலிக்கிட்டு போகிற மாதிரி ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். இதுக்கு வந்து நெய் நிறைய தேவைப்படும். பட் ஓகே, பட் வந்து டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. நார்த் சைடு இதை வந்து கடா பிரசாத் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நெய், கோதுமை மாவு, அப்புறம் நாட்டு சக்கரை செய்கிறது. நீங்கள் ஜீனி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரே மெஷரிங் கப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு டம்ளரோ இல்லை மெஷரிங் கப்போ எதனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆல்ரெடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ரொம்ப ரொம்ப thanks. வீடியோஸ்லாம் பாருங்கள், பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு பாத்திரத்தில் நான் மெஷரிங் கப்பில் அரை கப்பில் வந்து நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். அதிலே வந்து ஒரு கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதுக்கு வந்து நமக்கு பாகுபதெல்லாம் தேவையில்லை. சக்கரை நல்லா கரைஞ்சி ஒரு கொதி வந்தால் போதும். நீங்கள் சப்போஸ் டம்ளர் எடுத்தீங்கன்னா டம்ளர் கணக்கில் வச்சுக்கோங்க. அதாவது எந்த டம்ளர் நாட்டு சக்கரை எடுக்கிறீங்களோ அதே டம்ளரை டபுள் மடங்கு வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. ஸோ இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிட்டிகை வந்து ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு ஒரு கொதி வந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து தனியாக எடுத்து வச்சுருங்க. சப்போஸ் உங்களுக்கு கல் மண் எதுவும் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இதை தனியாக ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. அப்படிலாம் நீங்கள் டேரெக்டாக நம்ம வந்து ஸ்வீட் ரெசிபியில் சேர்த்துடலாம். பட் எனக்கு வந்து கல் மண் எதுவும் இல்லை, அதனால் அப்படியே நான் எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு நான்ஸ்டிக் பேன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா மெஷரிங் கப்பில் அரை கப்பு வந்து பார்த்திங்கன்னா நெய் எடுத்திருக்கேன். நீங்கள் கொஞ்சம் கம்மியாக கூட எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இதில் வந்து நீங்கள் முந்திரி பருப்போ திராட்சையோ வந்து வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து நட்ஸ் எடுத்து வறுத்து வந்து எடுத்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். ஸோ இப்போ அதே நெய்யில் வந்து பார்த்திங்கன்னா அரை கப்பு வந்து கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். நான் மெஷரிங் கப்பில் அதே அரை கப் எடுத்த கோதுமை மாவு தான் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு கோதுமை மாவை நல்லா வந்து வறுத்துருங்க. அதாவது இப்போ கோதுமாவோட பச்சை வாசனை போய் நல்லா வெந்து வரணும். அதோட கலர் வந்து நல்லா ஒரு ப்ரௌன் கலராக வரும். அண்ணந்தட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா கைவிடாமல் நீங்கள் வந்து இதை வந்து நல்லா வந்து வறுத்துட்டே இருக்கணும். நான்ஸ்டிக் பண்ணால் உங்களுக்கு கொஞ்சம் ஒட்டாமல் வரும். ஸோ நான்ஸ்டிக் பண்ண இருந்தால் யூஸ் பண்ணுங்கள், இல்லை உங்கள்கிட்ட வேறு கடாய் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த மாதிரி முறை முறையாக வர மாதிரி இருக்கும், ஒரு லைட்டு ப்ரௌன் கலராக இருக்கும். பட் ஒரு 15 மினிட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ப்ரௌன் கலராக நமக்கு வந்து வந்துடும். ஸோ வந்து அப்போ தான் நம்ம வந்து ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா நாட்டு சர்க்கரையை, அதை வந்து சேர்க்க போகிறோம். நான் சொன்ன மாதிரி இதில் வந்து அரை கப்பு நெய் ஜாஸ்தியாக தான் இருக்கும். பட் டேஸ்ட் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் நெய் வேணால் கொஞ்சம் கம்மியாக கூட சேர்த்துக்கலாம், இல்லை எண்ணெயில் கூட செஞ்சுக்கலாம். பட் நெய்யில் சேர்த்து செஞ்சிங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம அல்வா மாதிரியே இருக்கும். மைசூர் பாக்கு அல்வாலாம் சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து செம்ம சாஃப்டாக இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா நான் சொன்ன அந்த ப்ரௌன் கலர் வந்துருச்சா. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்ச நாட்டு சக்கரை தண்ணி இருக்குது, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரேடியாக சேர்த்துக்காதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுட்டே இருந்திங்கன்னா அது வந்து நல்லா கட்டிப்பட்டுட்டே வரும். நீங்கள் மொத்தமாக சேர்த்திங்கன்னா ரொம்ப கட்டியாயிரும். அதனால் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஒரு சைடு ஊற்றிக்கிட்டே ஒரு சைடு கலந்துகிட்டே வந்திங்கன்னா நல்லா கட்டியாயிட்டே வந்துடும். நான் சொன்ன மாதிரி கல் மண் எதுவும் இருந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இப்போ நல்லா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எல்லா தண்ணியும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கலந்துகிட்டே வந்துடுங்க. அவ்வளோதான். இது ஊற்றிட்டு இப்போ கைவிடாமல் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்துகிட்டே வந்திங்கன்னா அந்த நாட்டு சக்கரை, அந்த கோதுமை மாவு, நெய் எல்லாம் சேர்ந்து நல்லா கலந்து வந்துடும். ஒரு சிட்டிக்கு உப்பு கூட சேர்த்துக்கோங்க.
ஸோ இப்போ வந்து நமக்கு அல்வா மாதிரி நல்லா பேனில் ஒட்டாமல் நெய் பிரிஞ்சு வரும். அந்த தட்டிக்கும் ஒரு 10 மினிட்ஸ் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ 10 மினிட்ஸ் இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா நெய் நம்ம ஊற்றின நெய் வந்து கொஞ்சம் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி நான்ஸ்டிக் பேனாக இருந்தால் கொஞ்சம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சு அந்த முந்திரி பருப்பு இருக்குல்லையா, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்ருங்க. உங்களுக்கே தெரியும் நெய் கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் ஆகுறது. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் நெய் ரிலீஸ் ஆகி மேலே கொஞ்சம் பளபளன்னு வந்தோடனே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் நெய் நல்லா ரிலீஸ் ஆகி மேலே அப்படியே கொஞ்சமாக நெய் இருக்கும். ஸோ எடுத்து அப்படியே வாயில் வச்சிங்கன்னா அப்படியே நல்லா கரைஞ்சி தொண்டைக்குள்ள நல்லா வழுக்கிட்டு போயிடும். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஒரு தடவை மறக்காமல் இந்த கடா பிரசாத் ஸ்வீட்டை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சி தான் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஷுவராக ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். டாடா, பாய்.